வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாவீரர் நிகழ்வு புகைப்படங்களை பயன்படுத்தி தெற்கில் போலி பிரச்சாரம், உண்மைகளை உடைத்தார் பாதுகாப்பு அமைச்சர். மாவீரர் தின நினைவேந்தல் பதிவுகள், யாழ் இளைஞன் உட்பட இருவருக்கு பிணை. திருடப்பட்ட சொத்துக்களை மீட்க விரைவில் 3 புதிய சட்ட மூலங்கள், நீதி அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. பிள்ளையானின் கடந்த கால ஊழல் தொடர்பில் விசாரணை அவசியம், சாணக்கியன் எம்பி இடித்துரைப்பு. சிக்கப்போகும் அரசியல் தலைகள், வெளியாகவுள்ள மதுபான சாலை அனுமதி பத்திர பட்டியல். ராஜபக்ஷ காலத்தில் நடந்த பாரிய குற்றச் செயல்கள், சிஐடியிலிருந்து மாயமான கோப்புகள். மீண்டும் ஹெக் செய்யப்பட்ட வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இணையம். ஒருவருக்கு ஒரு துப்பாக்கி மாத்திரமே வழங்கப்படும், பாதுகாப்பு அமைச்சு அறிவிப்பு. போலீஸ் அதிகாரிகளுக்கு கொடுப்பனவு வழங்க தீர்மானம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்துக்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கில் 244 கொண்டாட்டங்கள் இடம்பெற்றதாகவும் அவற்றில் 10 சில சின்னங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் அறிவித்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால பாராளுமன்றத்தில் விடுத்துள்ள விசேட அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
அது தொடர்பான சட்டத்தை போலீசார் அமல்படுத்தியுள்ளதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இன மத பேதங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு வடக்கிலும் தெற்கிலும் உள்ள இலங்கையர்களுக்கு தேசிய ஒற்றுமைக்கான ஆணையை வழங்கியுள்ளோம். கடந்த சில நாட்களாக மாவீரர் கொண்டாட்டங்கள் குறித்து சமூகத்தில் பல விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இறந்த உறவினர்களை நினைவு கூற உரிமை உள்ளது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு என்பதால் அந்த அமைப்புக்கு சொந்தமான கொடிகளை காட்டி கொண்டாடுவதற்கு வாய்ப்பில்லை என நான் கூறிய கருத்தை திரித்து தவறான அர்த்தம் கொடுக்கும் வகையில் வெளியிடப்பட்டது. இது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளித்துள்ளேன். வடக்கில் 244 கொண்டாட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அதில் 10 சில சின்னங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். வடக்கில் நடத்தப்பட்ட கொண்டாட்டங்களின் அடிப்படையில் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி பெரும் எண்ணிக்கையிலான திரிவுபடுத்தப்பட்ட பதில்கள் பரப்பப்பட்டன. கடந்த ஆண்டுகளில் நடைபெற்ற விடுதலை புலிகளின் கொண்டாட்டங்களின் புகைப்படங்களை பயன்படுத்தி அவை வடக்கில் நடத்தப்பட்டவை என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் வெளியிடப்பட்டது. மேலும் அவ்வாறான புகைப்படங்களில் சில வெளிநாடுகளில் இடம்பெற்ற நிகழ்வுகளில் பிடிக்கப்பட்டது என்றும் அவர் தெரிவித்தார். தென்னிலங்கையில் சமூக ஊடகங்களை நடத்தும் ஒழுங்கமைக்கப்பட்ட குழு ஒன்று நாடுகளுக்கு இடையில் முரண்பாடுகளை உருவாக்கும் வகையில் இந்த போலி செய்தியை உருவாக்கியுள்ளது என தெரிவித்தார்.
தடை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டதாக கைதான இளைஞருக்கு பிணை வழங்கி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் அண்மையில் கைது செய்யப்பட்ட இணுவில் பகுதியை சேர்ந்த இளைஞன் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் முற்படுத்தப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் 72 மணி நேர விளக்கமறியலுக்கு பின்னர் இளைஞன் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் நீதவான் விடுவித்ததுடன் வெளிநாட்டு பயண தடையும் விதித்து உத்தரவிட்டார். இதேவேளை மாவீரர் நினைவேந்தல் பதிவுகளை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட சமூக ஆர்வலர் கெலும் ஜெயசுமன பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அவரை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்திய பின்னர் பிணையில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
திருடப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்காக அடுத்த காலாண்டில் 3 புதிய சட்ட மூலங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்தார்.
நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். குற்றச்சட்டம் மூலம் மீட்பு, புனர்வாழ்வு மற்றும் திவால் சட்டம் மூலம், கணக்காய்வு சட்டம் மூலம் ஆகியவற்றுக்கான திருத்தங்கள் இவ்வாறு சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல்கள் தன்னிடம் உள்ளதாகவும் பிள்ளையானின் கடந்த கால ஊழல்கள் தொடர்பில் விசாரணை அவசியம் எனவும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார்.
இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அதல்ல எங்களுடைய நோக்கம். அரசாங்கத்தின் நல்ல விடயங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். ஆனால் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பது தொடர்பாக அரசாங்கத்தின் முற்போக்கான வேலை திட்டம் தொடர்பாக நாங்கள் ஆர்வத்துடன் காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டிலே பிரதானமாக மூன்று விடயங்கள் இருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்புடையதாக இந்த அரசாங்கத்துக்கு பெரும் பொறுப்பு இருக்கின்றது. பிள்ளையானை அழைத்து விசாரித்தார்கள். அது கைது செய்வது போலீசாரின் விடயம். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்புடைய பல தகவல்கள் எம்மிடம் இருக்கின்றன. இவை தொடர்பாக பாதுகாப்பு செயலாளரை நான் அறிவித்திருக்கின்றேன். பாதுகாப்பு அமைச்சரும் இங்கு இருக்கின்றார். நாங்கள் ட்ரிப்பலி பொட்டூன் பற்றி பாராளுமன்றத்தில் பல விடயங்களை பேசியிருக்கின்றோம். எமக்கும் வாய்ப்பு தாருங்கள். அந்த குழுக்களை நாங்கள் தொடர்பு படுத்தி தருகின்றோம். நாம் சாட்சிகளை பெற முடியும். ஊழல் மோசடி தொடர்பாக மட்டக்களப்பில் எனக்கு 65,000 வரலாற்றில் அதிக வாக்குகள் கிடைத்தது. NPP சொன்னதை போல நாங்களும் சொன்னோம், ஊழலை நிறுத்துவோம் என்று சொன்னோம். ஊழலை நிறுத்துங்கள். ஊழல் மோசடி பிள்ளையான் போன்ற பிள்ளையான் மற்றும் அந்த அரசாங்கம் செய்த விடயங்கள் பற்றி நாங்கள் சொன்னோம். ஆனால் அந்த அரசாங்கம் எதையும் செய்யவில்லை. இப்போதைய பிரதமரோ அல்லது ஜனாதிபதியோ இதை செய்ய வேண்டும். பிள்ளையான் எங்கே காணியை கையகப்படுத்தினார், எவ்வாறு எங்கெல்லாம் பணம் பெற்றார் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் விசாரணை நடத்த வேண்டும். மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்க 159 பேர் இந்த அரசாங்கத்திற்கு இருக்கின்றார்கள். மிகப்பெரிய மக்கள் ஆணை. இந்த நாட்டை முன்னெடுத்து செல்வதுதான் எங்களுடைய நோக்கம். அரசாங்கத்தை வீழ்த்துவது எங்களது நோக்கம் அல்ல. எமது கட்சி ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு கட்சி அல்ல. ஆகவே எங்களோடு இணைந்து பணியாற்றுங்கள் என்று தான் கேட்டுக்கொள்கின்றோம். பார் பெர்மிட் பற்றியும் சொல்ல வேண்டும். வட மாகாணத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கும் பார் பெர்மிட் இருப்பதாக சொன்னார்கள்.
இதேவேளை மதுபான சாலை அனுமதி பத்திரம் தொடர்பிலான அறிக்கையை இன்று மாலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாகவும் அது தொடர்பிலான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
வடக்கில் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றுக்கொண்ட அமைச்சர்கள் யார் யார் என்பது பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் மக்கள் பிரதிநிதிகள் பலருக்கு சட்டவிரோத மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் மேலும் தெரிவித்துள்ளதாவது: மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டவர்களின் பட்டியல் தங்களிடம் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு தெரிவித்திருந்தது. எனினும் குறித்த விடயம் தொடர்பில் இதுவரை அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையிலேயே மதுபான சாலை அனுமதி பத்திரம் தொடர்பிலான அறிக்கையை இன்று மாலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாக நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ராஜபக்ச காலத்தில் இடம்பெற்ற குற்றச் செயல்கள் தொடர்பான பல கோப்புகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து காணாமல் போயுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன.
ஊடகவியலாளர் பொத்தல ஜெயந்த கடத்தப்பட்டமை மற்றும் அவரது மனிதாபிமானமற்ற சித்திரவதை மற்றும் பலத்த காயங்கள் தொடர்பான விசாரணை தொடர்பான பல முக்கிய ஆவணங்கள் காணாமல் போயுள்ளதாக பொத்தல ஜெயந்த தெரிவித்துள்ளார். தமக்கு எதிரான குற்றம் தொடர்பில் தற்போது நடைபெற்று வரும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இணைய சேனலுடன் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட அவர் இது தொடர்பான மேலும் பல தகவல்களை வெளியிட்டிருந்தார். அரசியல் தஞ்சம் பெற்று தற்போது அமெரிக்காவில் வசிக்கும் பொத்தல ஜெயந்த இதற்கு முன்னர் 2017ஆம் ஆண்டு இலங்கைக்கு வந்து தம்மீதான தாக்குதல் தொடர்பான தகவல்களை வழங்கியிருந்தார். 2009ஆம் ஆண்டு தம்மீது நடத்தப்பட்ட தாக்குதல் 2017ஆம் ஆண்டிலும் உரிய முறையில் விசாரிக்கப்படவில்லை என்று அவர் மேலும் கூறியுள்ளார். அத்துடன் நாட்டில் இடம்பெற்ற பல குற்றச்செயல்கள் தொடர்பான சாட்சியங்கள் அளிக்கப்படும் அபாயம் உள்ளதாகவும் இந்த கலந்துரையாடலில் அவர் வெளிப்படுத்தினார்.
வளிமண்டலவியல் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் மீண்டும் ஹேக் செய்யப்பட்டுள்ளது.
அதனை மீட்டெடுக்க தேவையான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இணையதளம் ஹேக் செய்யப்படுவது இது இரண்டாவது முறை எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னதாக நவம்பர் 12ஆம் தேதி மேற்படி இணையம் ஹேக் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முதற்கட்ட விசாரணைகளின்படி வெளித்தரப்பினரால் இணையதளத்தில் எந்த தரவுகளும் அணுகப்படவில்லை அல்லது திருடப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் குறித்த திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கான அணுகல் பாதிக்கப்பட்டுள்ளது.
தற்காப்புக்காக துப்பாக்கிகளை வழங்கும் போது ஒருவருக்கு ஒரு துப்பாக்கியை மாத்திரம் வழங்குவதற்கு பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது.
துப்பாக்கிகள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் பின்னரே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. ஒரு நபருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட துப்பாக்கிகளை பயன்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் பாதுகாப்பு பகுப்பாய்வு நடத்தப்பட்டு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். எனினும் அந்த பகுப்பாய்வின் பின்னர் மற்றொரு துப்பாக்கி வழங்குவதா இல்லையா என்பது தொடர்பான இறுதி முடிவு பாதுகாப்பு அமைச்சிடம்தான் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு 1500க்கு மேற்பட்ட துப்பாக்கிகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான தரவுகள் பாதுகாப்பு அமைச்சிடம் உள்ளது. முன்னதாக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை மீள ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள புதுப்பிக்கத்தக்க மின் திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை எரிசக்தி அமைச்சிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவினால் சுமார் 40 செயற்திட்டங்கள் ஆராயப்பட்டு அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக அதன் செயலாளர் பேராசிரியர் உதயங்க கேமபால குறிப்பிட்டுள்ளார். அது தொடர்பான அறிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு பல பரிந்துரைகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் சில பரிந்துரைகள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பிரகாரம் உரிய திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் உதயங்க கேமபால மேலும் தெரிவித்துள்ளார். புதிய மின்சார சட்டத்தின் பிரகாரம் எதிர்வரும் ஜூன் மாதத்திற்கு முன்னர் ஆரம்பிக்கப்படாவிட்டால் சம்பந்தப்பட்ட புதுப்பிக்கத்தக்க மின் திட்டங்கள் ரத்து செய்யப்படும் எனவும் செயலாளர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனலைதீவு கடற்றொழிலாளர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த ஜூன் மாதம் 10ஆம் தேதி அனலைதீவு பகுதியிலிருந்து கடற்றொழிலுக்கு படகொன்றில் சென்ற 2 கடற்றொழிலாளர்கள் கடற்சீற்றம் காரணமாக தமிழக கடற்பரப்பினுள் தத்தளித்த நிலையில் தமிழக கடற்றொழிலாளர்களால் மீட்கப்பட்டு தமிழக கடலோர காவல்படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்கள் இருவரும் விசாரணைகளின் பின்னர் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி நீதிமன்றால் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். எனவே அவர்கள் இருவரையும் அவர்களின் படகு மற்றும் அதன் வெளியிணைப்பு இயந்திரத்துடன் கடல் வழியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறவினர்கள் கோரியுள்ளனர். தென்கொரியாவில் ஏற்பட்டுள்ள அரசியல் அமைதியின்மை தொடர்பில் அவதானித்து வருவதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
தென்கொரிய ஜனாதிபதியினால் அங்கு அவசர கால ராணுவ சட்டம் அமல்படுத்தப்பட்ட நிலையில் அங்கு ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றுள்ளன. பின்னர் குறித்த சட்டத்தை தளர்த்துவதற்கான யோசனை தென்கொரிய நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டது. அதே நேரம் குறித்த சட்டத்தை தளர்த்துவதாக தென்கொரிய ஜனாதிபதியும் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அங்குள்ள பல தொழிற்சங்கங்கள் பணிப்புறக்கணிப்பை அறிவித்துள்ளதுடன் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்களும் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த நிலையில் அங்குள்ள இளைஞர்கள் தொடர்பில் தொடர்ந்தும் அவதானம் செலுத்தியுள்ளதாக வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார். தேவை ஏற்படுமாயின் அங்குள்ள இளைஞர்கள் மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். போலீஸ் அதிகாரிகளுக்கான நிலுவை உணவு மற்றும் தங்குமிட கொடுப்பனவுகளை வழங்குவதற்காக 3 பில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சு அறிவித்துள்ளது. நிதி பற்றாக்குறை காரணமாக 3 மாதங்களுக்கு மேலாக இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். அதன்படி ஒவ்வொரு போலீஸ் அதிகாரியும் குறைந்தபட்சமாக 28,500 ரூபாய் உதவித்தொகையை பெறுவார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த நிலுவைத் தொகையை செலுத்தும் பணிகள் அடுத்த வாரத்திற்குள் ஆரம்பிக்கப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் கடந்த 1ஆம் திகதி கைது செய்யப்பட்ட 2 குடும்பஸ்தர்களுக்கும் இன்று பருத்தித்துறை நீதிமன்றம் பிணை வழங்கி உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கிற்கு சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தலைமையிலான சட்டத்தரணிகள் மன்றிற்கு முன்வைத்த விவாதத்தின் அடிப்படையில் குறித்த 2 சந்தேக நபர்களுக்கும் பருத்தித்துறை நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. கடந்த 30ஆம் தேதி கற்கோவளம் பகுதியில் கிராம சேவகரிடம் பிள்ளைகளுக்காக உணவு கோரிய வேளை ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக குறித்த கிராம சேவகர் பருத்தித்துறை காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதன் அடிப்படையிலேயே குறித்த வழக்கு இடம்பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில்,
கிராம சேவகர் தன்னுடைய கடமையை சரியாக செய்தாரா இல்லையா என்பது தொடர்பிலே டிஎஸ் பருத்தித்துறை டிஎஸ் நிச்சயமாக தன்னுடைய கடமைகளை கீழ் விசாரணை நடத்த வேண்டும். அதில் கிராம சேவகர் தவறு இழைத்திருந்தால் அவர் மீது உரிய ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. என்றால் அந்த கிராம மக்கள் என்னிடம் சொன்ன விடயம், தாங்கள் பசியாலே துன்பப்பட்டிருந்த பொழுது, இடம்பெயர்ந்து வெள்ளத்தினாலே இடம்பெயர்ந்திருந்த பொழுது அவர்களுக்கான உணவு சரியாக விநியோகிக்கப்படவில்லை. அதனால் ஏற்பட்ட முரண்பாடுகள் தான் இந்த
கொழும்பு பல்கலைக்கழகத்தின் ஸ்ரீபாலி வளாகத்தை அந்த பல்கலைக்கழகத்தின் ஊடக கற்கைகள் பீடமாக மாற்றுவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
கல்வி, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தினை பொது சுகாதாரம் மற்றும் குடும்ப மருத்துவத்துறையாக மாற்றுவதற்கான அதிவிசேட வர்த்தமானியும் வெளியிடப்பட்டுள்ளது. எல்ல கொழும்பு சுற்றுலா ரயிலில் செல்ஃபி எடுக்க முற்பட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவர் ஒகிய இடல்கஸ்கின் ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள கம்பத்தில் மோதுண்டு காயமடைந்துள்ளார். 37 வயதுடைய ஈரானைச் சேர்ந்த பெண் சுற்றுலா பயணியொருவரை இவ்வாறு காயமடைந்துள்ளார். தற்சமயம் அவர் சிகிச்சைக்காக நுவரெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நானுஓயாவிற்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த பெண் ரயிலின் மீதி பலகையில் நின்று செல்ஃபி எடுக்க முற்பட்ட போதே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர் அதே ரயிலில் நானுஓயாவுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக நுவரெலியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.